Taste Daily. Taste the Daily.
அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவானதை தொடர்ந்து கடந்த சில வாரங்களாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற அவரது பேச்சுக்கள் சிலருக்கு ஆச்சரியத்தையும் சிலருக்கு அதிர்ச்சியையும் அநேகமானோருக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தும்படியாகவே இருந்து வருகின்றன. திடீரென்று ஒரு நாள் பனாமா மீது ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டு பனாமா கால்வாயை அமெரிக்கா கையகப்படுத்தப் போகின்றது என்று அறைகூவல் விடுத்திருந்தார். மறுநாள் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது பற்றிய யோசனையை வெளியிட்டிருந்தார். அவரின் இந்த கூற்றுக்கள் பற்றிய வாத பிரதிவாதங்கள் பொதுப்பரப்பில் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, திடீரென்று மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்கா வளைகுடா என்று பெயர் மாற்றம் செய்வது பற்றி பேச ஆரம்பித்திருந்தார். கூடவே கிரீன்லாந்து என்கின்ற ஒரு முழு நாட்டையே விலை கொடுத்து வாங்குவது பற்றி உறுதியான அறிவிப்பு ஒன்றையே வெளியிட்டு விட்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் இதுபோன்ற அறிவிப்புகளுக்கு அமெரிக்காவின் நட்பு சக்திகளிடம் இருந்தே பலத்த கண்டனங்கள் வெளியாகிக் கொண்டிருந்த தருணத்தில் காசாவில் வாழும் பலஸ்தீனர்களை நாடு கடத்திவிட்டு காசாவை அமெரிக்கா ஆக்கிரமிப்பது பற்றிய அறிவித்தலையும் அவர் விடுத்திருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் இப்படியான பேச்சுக்களை அதிர்ச்சி, ஆச்சரியம், கோபம் போன்ற பல்வேறு உணர்வுகளுடன் உலகம் முழுவதுமே பேசிக் கொண்டிருக்கின்றது. சிலர் டொனால்ட் ட்ரம்பின் இதுபோன்ற பேச்சுக்களை கொஞ்சம் சந்தேகத்துடனும் இகழ்ச்சியுடனும் கூட பார்த்து வருகின்றார்கள். ட்ரம்பின் இதுபோன்ற பேச்சுக்கள் பல தளங்களிலும் நகைச்சுவை பொருளாகவும் மாற ஆரம்பித்துள்ளன. ஆனால் அமெரிக்கா பற்றியோ அல்லது அமெரிக்காவின் கடந்த கால வரலாறு பற்றியோ அறிந்தவர்கள் டொனால்ட் ட்ரம்பின் இதுபோன்ற பேச்சுக்களை இலகுவாக எடுத்துவிட்டு கடந்து சென்று விட மாட்டார்கள். இன்று அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய தேசமாக இருக்கின்றது என்றால், அமெரிக்கா என்கின்ற நாடு ஒரு வல்லரசு நாடாக, ஒரு கிரேட் அமெரிக்காவாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றது என்றால், அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தல் விடுத்தது போன்றதான காரியங்களை அமெரிக்கா தனது வரலாற்றில் முன்னர் செய்துவிட்டிருந்ததுதான் பிரதான காரணம். நாடுகளையும் தேசங்களையும் விலைக்கு வாங்கியோ அல்லது இராணுவ ரீதியாக ஆக்கிரமித்தோ தன்னுடன் இணைத்துக் கொண்டுதான் அமெரிக்கா என்கின்ற தேசம் இன்று ஒரு வல்லரசாக தன்னை உருமாற்றி வைத்திருக்கின்றது என்பதுதான் உண்மை.
ஆக விலை கொடுத்து வாங்குவேன், இராணுவத்தை அனுப்பி கைப்பற்றுவேன், அமெரிக்காவின் மற்றொரு மாநிலமாக மாற்றுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் அண்மை காலமாக தெரிவித்து வருகின்ற அறைகூவல்கள் வெறுமனே நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு இலகுவாக கடந்து சென்றுவிடக்கூடிய விடயங்கள் அல்ல என்பதைத்தான் இங்கு நாம் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றோம். டொனால்ட் ட்ரம்பின் கூற்றுக்களில் இருக்கின்ற யதார்த்தம் பற்றியும் சாத்தியப்பாடுகள் பற்றியும் அந்த சாத்தியப்பாடுகளின் பின்னால் உள்ள ஆபத்துக்கள் பற்றியும் தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் மிக மிக சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். MAGA movement. இன்று டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாடுகள், திட்டமிடல்கள் அத்தனைக்கும் பின்னணியில் இருக்கின்ற ஒரு கட்டமைப்பு தான் இந்த MAGA movement. MAGA என்றால் மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின், அதாவது அமெரிக்காவை மறுபடியும் வல்லமை பொருந்திய ஒரு பிரமாண்ட தேசமாக உருவாக்குவது. MAGA அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்கின்ற கோஷத்தை முன்வைத்துத்தான் டொனால்ட் ட்ரம்ப் இம்முறை ஆட்சியை கைப்பற்றியிருந்தார். அமெரிக்காவை வல்லமை பொருந்திய ஒரு தேசமாக உருவாக்குவது என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் அவரது ஆட்சியின் ஆரம்பம் அமைந்து வருகின்றது. அவர் வெளியிட்டு வருகின்ற அறிவித்தல்கள், அறைகூவல்கள் அத்தனையுமே அமெரிக்காவை மறுபடியும் வல்லமை பொருந்திய ஒரு உன்னத ஸ்தானத்தை நோக்கி கொண்டு செல்வதை அடிப்படையாக கொண்டுதான் அமைக்கப்பட்டும் வருகின்றன. அமெரிக்காவை வல்லமை பொருந்திய உன்னத ஸ்தானத்திற்கு மறுபடியும் கொண்டு செல்வதற்கு டொனால்ட் ட்ரம்ப் எவ்வாறு முயல்கின்றார் என்று ஆராய வேண்டுமானால், வல்லமை பொருந்திய உன்னத ஸ்தானத்திற்கு முன்னர் அமெரிக்கா எப்படி வந்திருந்தது என்று பார்ப்பது அவசியம். எப்படி அமெரிக்கா கிரேட் அமெரிக்காவாக முன்னர் உருவானது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கா சுதந்திரமடைந்த போது அமெரிக்கா என்பது மிகச்சிறிய நிலப்பரப்பினை மாத்திரமே கொண்ட ஒரு நாடாகத்தான் இருந்தது. தற்போதைய அமெரிக்காவின் கிழக்கு கரையில் உள்ள New York, New Jersey, Virginia, North Carolina, South Carolina, Georgia போன்றன உட்பட வெறும் பதிமூன்று மாநிலங்கள் மாத்திரம்தான் அப்பொழுது அமெரிக்கா. ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் அதுவரை சாதாரணமாக இருந்து வந்த அமெரிக்கா கிரேட் அமெரிக்காவாக மாறும் முதலாவது அடியை எடுத்து வைத்தது. அப்போதைய அமெரிக்காவுக்கு மேற்கு புறமாக இருந்த லௌசியானா என்கின்ற தேசத்தை பதினைந்து மில்லியன் பவுண்ட்ஸுக்கு பிரான்சிடம் இருந்து விலை கொடுத்து வாங்கி தன்னுடன் இணைத்துக் கொண்டது. அதுவரை ஒரு சிறிய பிரதேசமாக இருந்த அமெரிக்கா ஒரே இரவில் இரண்டு மடங்கான நிலப்பரப்பினையுடைய ஒரு தேசமாக மாறியது.
ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு அப்பொழுது ஸ்பெயினின் ஆட்சியின் கீழ் இருந்த புளோரிடா பிரதேசத்தை தன்னுடன் இணைத்துக் கொண்டு அதனை அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக மாற்றியது. அந்த நேரத்தில் டெக்சஸ் என்பது ஒரு தனி நாடாக இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அதிரடியாக அந்த நாட்டின் மீது படையெடுத்துச் சென்று அதனை கைப்பற்றி தன்னுடைய மற்றொரு மாநிலமாக இணைத்துக் கொண்டது அமெரிக்கா. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரியோன் ட்ரீட்டி என்கின்ற ஒப்பந்தத்தினூடாக பிரித்தானியாவின் ஆளுகையின் கீழ் இருந்த ஒரியோன் என்கின்ற பிரதேசத்தை தன்னுடன் இணைத்துக் கொண்டு தன்னை வளர்த்துக் கொண்டது அமெரிக்கா. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மெக்சிகோவுடன் ஒரு யுத்தத்தை புரிந்து கலிபோர்னியா, அரிசோனா, நியூ மெக்சிகோ போன்ற பிரதேசங்களை ஆக்கிரமித்து தன்னுடன் இணைத்துக் கொண்டது. அமெரிக்காவுக்கு மேற்காக இருந்த அலஸ்கா என்கின்ற பிரதேசம் அப்பொழுது ரஷ்யாவின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏழு தசம் இரண்டு மில்லியன் டாலர்ஸுக்கு ரஷ்யாவிடம் இருந்து அந்த நிலப்பரப்பை கொள்வனவு செய்து தன்னுடன் இணைத்திருந்தது அமெரிக்கா. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ஹவாய் தீவுகளை ஆக்கிரமித்து தன்னுடன் இணைத்துக் கொண்டு அமெரிக்கா கிரேட் அமெரிக்காவாக மாறியிருந்தது. அதன் பின்னர் சுமார் ஒன்றரை நூற்றாண்டுகளாக பிராந்திய நில இணைப்புகளில் பெரிதாக ஆர்வம் காண்பித்திருக்காத America make America great again என்கின்ற MAGA துணிப்பொருளில் மறுபடியும் நிலப்பிராந்தியங்களை தன்னுடன் இணைக்கும் நகர்வினை தற்பொழுது ஆரம்பித்துள்ளது. கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது, பனாமா மீது படையெடுத்துச் சென்று அதனை கைப்பற்றுவது, கிரீன்லாந்தை விலைக்கு வாங்குவது அல்லது இராணுவத்தை அனுப்பி கைப்பற்றுவது, பலஸ்தீனர்களை விரட்டிவிட்டு காசாவை கையகப்படுத்துவது, இப்படி இன்று டொனால்ட் ட்ரம்ப் கூறிக்கொண்டே இருப்பதை அவர் உளர்கின்றார் என்று நினைத்துக் கொண்டு யாரும் வெறுமனே கடந்து சென்று விட முடியாது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் என்று கூறி வருகின்ற அத்தனை காரியங்களையும் ஏற்கனவே செய்து காண்பித்த ஒரு தேசம்தான் அமெரிக்கா. சாதாரண அமெரிக்கா கிரேட் அமெரிக்காவாக மாறிய வரலாறு இப்படித்தான் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட Ronald Reagan make America great again என்கின்ற இதே கோஷத்தை முன்வைத்துத்தான் தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்று அமெரிக்காவின் ஆட்சிக்கட்டில் ஏறி வெறும் பத்து வருடங்களில் அதுவரை அமெரிக்காவுக்கு நிகராக நின்று பனிப்போர் புரிந்து கொண்டிருந்த சோவியத் ரஷ்யா துண்டு துண்டாக சிதறிய காட்சி அரங்கேறியிருந்தது. அடுத்த மூன்றரை தசாப்தங்களுக்கு உலகில் அமெரிக்கா மாத்திரமே கிரேட்டாக இருக்கும் நாடகமும் சேர்ந்து அரங்கேறியிருந்தது.
ஆக அமெரிக்க தலைவர்களால் எழுப்பப்படுகின்ற கிரேட் அமெரிக்கா என்கின்ற கோஷத்திற்கு மிகப்பெரிய வலிமை இருக்கின்றது. உலகை உலுக்குகின்ற வல்லமை இருக்கின்றது. ஒரு தேசம் கிரேட் ஆகின்ற போது பல தேசங்கள் அழிந்து காணாமலாகி போய்விடக்கூடிய அபாயங்களும் இருக்கின்றன.
Taste Daily. Taste the Daily.